தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பும் இரக்கமும் நிறைந்த தேவனே, பரம தந்தையே, எங்கள் வாழ்வின் படைப்பவரே, எங்கள் மீது உமது அருளையும் இரக்கத்தையும் பொழிந்து இயற்கை பேரிடர்களின் ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். புயல், நடுக்கம், வெள்ளம், வறட்சி அனைத்து பேரிடர்களிடமிருந்தும் எங்களது குடும்பம், எங்கள் ஊர், எங்கள் நாடு அனைத்தையும் காத்தருளும். உமது தூய திரு கை எங்களை மறைத்தருளும். உமது தூய ஆவியின் சமாதானம் எங்கள் மத்தியில் நிலைத்திருக்கட்டும். உமது மகன் இயேசுவின் இரத்தத்தால் எங்கள் வாழ்வை ஆட்கொண்டு ஆசீர்வதித்தருளும். தாய் மரியாளின் மெய் பாதுகாப்பு எப்போதும் எங்களுடன் இருக்கட்டும். உமது திருத்தூதர்களை, தேவ தூதர்களை அனுப்பி எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் காத்தருளும். இவைகளை எல்லாம் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.